வணக்கம், நான் உங்கள் சசிகுமார். இன்னைக்கு இந்த 12 லக்னத்தில் துலா லக்னத்தை பற்றி நீ சொல்ல போகிறேன். அது ஒரு குணாதிசயங்கள் எப்படி, அவங்களுக்கு எந்த தசை நடந்தால் யோக பலனை செய்யும், எந்த தசை நடந்தால் பாதக பலனை செய்யும், அவயோகத்தன்மை ஏற்படும் அப்படின்னு ஒரு விளக்கமான ஒரு சிறிய விளக்கத்தை கொடுக்க போகிறேன். பொதுவாக துலா லக்னத்துக்கு லக்னாதிபதி சுக்கிர மகா தசை நன்மை செய்யும். லக்னாதிபதி அவனே அஷ்டமாதிபதி. எப்பவுமே லக்னத்தை லக்னாதிபதியை பார்ப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். இல்லைன்னா லக்னத்தை யோகாதிபதி பார்க்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த லக்ன சுபர் அப்படின்னு யாருன்னு எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலா லக்னத்துடைய சுப கிரகம் வந்து பார்த்தீங்க கண்டிப்பாக சனி பகவானும் புதன் பகவானும் தான். இந்த ரெண்டு கிரகம் வந்து லக்னத்துக்கு முழு சுபராயிடுறாங்க மேக்சிமம் பார்க்கும்போது. இந்த சனி வந்து 4, 5 கூடியவர் சனி பகவான் சரிங்களா? ஒரு குண்டு மணியால் கூட துன்பம் செய்ய மாட்டார். இவங்களுக்கு சனி மகாதசை நடந்தா 19 ஆண்டு காலம் சிறப்பான நன்மையை தரும். அவர் எந்த நிலையில் கெட்டிருந்தாலும் மறைந்திருந்தாலும் அவரோட பார்வை பலன் உங்களை பலப்படுத்தும். அவர் சுபர், லக்ன சுபர். அவர் தாய் கிரகம் 4 கூடியவன். லக்னத்துக்கு 4ஆம் அதிபதியும் 5ஆம் அதிபதியும் தாயை குறிக்கும், 5ஆம் இடம் தாய் மாமனை குறிக்கும், குல தெய்வத்தை குறிக்கும். இவங்களாம் குல தெய்வத்தை கும்பிட்டாங்கன்னா செம சூப்பராக இருக்கும். சனி யோகத்தன்மையாக வந்துட்டார். இப்போ சனி யோகாதிபதியாக வந்தாவே பொதுவாகவே பின் யோக ஜாதகம் 40-45 வயசுக்கு மேலே தான் பொதுவாகவே துலா லக்னத்துக்காரர்கள்லாம் ரொம்ப அதிர்ஷ்டமான வாய்ப்புகளை பெறுவார்கள். வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலையில் வருவார்கள். வாழ்க்கை போராட்டமான வாழ்க்கை தான் துலா லக்னத்தை பொறுத்த வரையும். ஏன் சொல்றேன்னா, லக்னாதிபதி அவனே அஷ்டமாதிபதியாயிடுறார். அதே சமயத்தில் இந்த லக்னத்துக்கு குரு வந்து 3, 6 கூடியவனார். சூரியனும் பாதகாதிபதியாயிடுறார். தனத்தையும் லாபத்தையுமே இந்த லக்னத்துக்கு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த லக்னத்துக்கு தனத்தையும் லாபத்தையும் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரு இடத்துல 10,000, ஒரு 50,000 ரூபா, 1 லட்ச ரூபா வருதுன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 5,000 ரூபா தான் வரும். ஏன்னா லாபத்தையும் அதிகமாக கொடுக்க மாட்டான் லாபாதிபதி. லாபாதிபதினு எடுத்துக்க முடியாது சூரிய பகவானை, பாதகாதிபதி தான் அவர். பாதகத்தன்மையை தான் செய்வார். சூரிய தசை அவன் வாழ்க்கையில் நடக்கக்கூடாது. 6 வருஷம் வந்தீங்கன்னா ரொம்ப பெஜார், உடல்நிலை பேஜாரு, தேவையெல்லாம் பிரச்சனை, ஏதாவது ஒரு பாதகத்தன்மையை கோளாறுகளை கண்டிப்பாக செஞ்சிருவான் சூரியன். அதே சமயம் குரு கடகாரன் தசை 3, 6 கூடிய தசை.
கடன் வாங்கி அசிங்கப்பட்டு ஊரை விட்டு ஓடி நிறைய அசிங்கத்தையும் அவமானத்தையும் குரு மகாதசையில் கண்டிப்பாக எல்லாருமே தெரிஞ்சிருப்பாங்க. யாரெல்லாம் துலா லக்னமோ அவங்களாம் குரு தசை நடக்கலாம் ரொம்ப வேதனைகளை கண்டிப்பாக பட்டிருப்பாங்க. சனி மகாதசை யோக தசையை தரும். அவங்க எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் அந்த லக்னத்துக்கு யோக தசை யாரு அப்படின்னு பார்க்கும்போது சனி மகாதசை முழு சுகத்துவத்தை தருவார். பெருமாள் தசை 9 12 கூடிய தசை, பாக்யாதிபதி தசை. வாழ்க்கையில் எல்லா விதமான யோகத்தை தரணும்னா 9 கூடிய தசை. அவரே பாக்யாதிபதி, அவரே விரையாதிபதி. 17 வருஷ தசை புதன் மகா தசை, அதுவும் உங்களுக்கு பொற்காலமாக இருக்கும். தந்தைக்கு நல்லா இருக்கும். கடவுள் அனுகிரகம் முழுசாக கிடைக்கும். பெருமாள் அனுகிரகம் நிச்சயமாக கிடைக்கும். பெருமாளை வந்து அவங்க சேவிக்க சேவிக்க துலாநாத்துக்கெல்லாம் பெருமாளை விட்டவே கூடாது. பெருமாளை விட்டார்னா அது கெட்டாருன்னு அர்த்தம். என்றைக்குமே தொடர்ந்து அவங்க பெருமாள் வழிபாடு பண்ண பண்ண வாழ்க்கையில பெரிய வளர்ச்சி நிலை, வசதி நிலை, எண்ணற்ற வாழ்வு, அவங்க நினைச்சா சாதிப்பாங்க. சந்திர மகாதசை அதுவும் நன்மை தான் செய்யும். 10 கூடிய தசை, கோயில் நல்லா இருக்கும். சந்திரன், இந்த சந்திர தசை சிறப்பை தரும். செவ்வாய் தசை அதே மாதிரி தான். செவ்வாய் வந்து 2க்கு 7 கூடியவன், மாரகாதிபதியும் கூட அவன். மனைவியால் டார்ச்சராகும். துலாலகலம் யாரெல்லாம் இருக்காங்களோ மனைவியால் தொல்லைகளை தொந்தரவுகளை கண்டிப்பாக சந்திப்பாங்க. அவங்களுக்கு தசை நடக்கும்போது தான் அதோட வீரியத்தன்மை அதிகமாக இருக்கும். புரியுங்களா? அதனால் வந்து செவ்வாய் தசையில் ரொம்ப டென்ஷனுங்களும் குழப்பங்களும் பிரச்சனைகளும் மாரகத்தை கொடுப்பவன் செவ்வாய் மகாதசை. தசைகளை அறிந்து கொள்ளுங்கள். யாரெல்லாம் வந்து எந்தெந்த தசை அவங்க லக்கணத்துக்கு எந்த தசை நல்லா இருக்கும், யோகத்தை தரும், எந்த புத்தியை தரும். எல்லாருமே கடன் வாங்குவாங்க. இந்த துலாலகத்துக்காரங்க மட்டும் கடன் வாங்கினா சீக்கிரம் அவங்களுக்கு கொடுக்கவே முடியாது. ஏன்னா குரு கெட்டவர்ல, கொடுத்துட்டு அசிங்கப்படுத்திடுவார். அந்த தனித்து நிற்க அவமானங்கள் வந்து சேரும். குரு தனியாகவும் இருக்கக்கூடாது. ஓடி போன 9ல குருன்னா ஓட விட்டுருவார் ஊரை விட்டு. 9ல குரு இருந்தால் நல்லது தாங்க. ஆனால் துலாலகனத்துக்கு நன்மை கிடையாது. ஊரை விட்டு ஓடி அசிங்கி அவமானம் படக்கூடிய லக்னம் துலா லக்னம். குரு தசை நடந்தா. ஆனால் சனி மகா தசை நடந்தா வாழ்க்கையை அற்புதத்தை தருவார், பெயர் புகழை தருவார், வசதி வாய்ப்புகளை தருவார், நேச்சுரல் இயற்கையான அனுபவத்தை தருவார். புரியுதா? சனி வந்து எப்பவுமே நல்ல பேர் தான் கொடுப்பார். உங்க லக்னத்தையோ லக்னாதிபதியோ சனி பகவான் பார்த்துட்டாரோ அவர் கட்டத்தில் அவரோட வளையத்தில் நீங்கள் வந்துட்டீங்க. நீங்கள் தவறான வழியில் செல்ல முடியாது, செல்ல விட மாட்டார். அது பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்ல. அந்த லக்னத்துக்கு அவர் சுபர் இல்லை, தாயாயிடுறாரு, எப்படி கெடுப்பார் அவர்? அப்போ சனி பகவானை தேடி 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 வணங்கணும். சனி சிங்னாப்பூர், திருநள்ளாறு, குச்சனூர் சனி பகவான், சனி பகவான் பிரசித்தி பெற்ற இடம்லாம் நீங்கள் போகணும். கொங்கு சனீஸ்வரர், திருக்கொள்ளிக்காடு, இதெல்லாம் போக போக அவங்க என்ன நடக்கும்? மன நிம்மதி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், வாழ்க்கையில் வளர்ச்சி வசதிகள் நல்லா இருக்கும். அவங்களாம் கும்பிட கும்பிட அவங்க பிள்ளைகளுக்கு நல்லா இருக்கும். பஞ்சமஸ்தானாதிபதியில் சனி. அதனால் சனி பகவானை கும்பிட்டா சார் என்ன சார் நடக்கும்? அவருடைய பிள்ளைகளுக்கு நன்மை செய்வார், தாய் மாமனுக்கு நன்மை நடக்கும், பூர்வீகத்தில் விட்டுருவார், நல்ல ஒரு பெயர் புகழ் கொடுப்பார். தப்பான கொடுக்க மாட்டார். என்ன ஒன்று சொல்லுவாங்க துலாலக்னத்துக்காரங்க, கடன் தான் வாங்கிட்டான், பணம் வாங்கினா தான் கொடுக்க மாட்டான். ஆனால் நல்ல கேரக்டர், நல்ல புத்தி, நல்ல இப்படி நல்ல பெயர் புகழை கொடுக்கக்கூடிய லக்னம் துலா லக்னம். லக்னாதிபதி அஷ்டமாதிபதி, அஷ்டமாதிபதி சுக்கிரதசை நடக்குதுன்னு வச்சுங்களேன், விபரீத ராஜயோகத்தை கொடுப்பான், திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறோம். 8 கூடிய 3 6 8 12 சம்பந்தம் நடந்தாலும் விபரீத ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஜாதகம் வந்து துலா லக்னத்துக்காரங்க உண்டு. 4 சதுர கிரகங்களும் கிரகம் இருந்தாலும் சரிங்க, 3 6 8 3 6 8 12 சம்பந்தப்பட்டாலும் விபரீத ராஜயோகம் கொடுக்கிற ஜாதகமாக இருக்கும் துலா லக்னக்காரர்களுக்கு. துலா லக்னக்காரர்கள்லாம் வந்து யோக தசை புதன் தசை நடந்தால் ரொம்ப நன்மை. என்ன சொல் பேச்சு கேளாதவர், யார் சொல்றதையும் கேட்க மாட்டாங்க. ஆனால் அவங்க சொல்கிற விஷயம் எல்லாமே கரெக்டாக இருக்கும். சனி யோகாதிபதியார் இல்லையா, அவங்க சொல்கிறது அடுத்தவங்க மக்களுக்கு பிடிக்கும். சனி வந்து மக்களை சந்திக்கக்கூடியவன், மக்களை சம்பாதிக்கக்கூடியவன், நல்ல வெளிவட்டாரத்துக்கு பேரும் புகழையும் கொடுக்கக்கூடியவன். சனி எந்தெந்த இடத்த பார்க்குறாரோ அந்தந்த இடத்துக்கு நல்ல ஒரு வசதி வாய்ப்பு. இப்போ 2ல் சனி இருந்தாலும் வாக்குப்பளி தான் அதிகமாக இருக்கும். அவர் சொல்கிறது எல்லாம் நடக்கும். நல்லதை சொல்லணும். ஆனால் சபிச்சார்னா கெட்ட இது பேசினார்னா கெட்டது தான் நடக்கும். நல்லதை சொல்லுவோம். சனி நல்லவர், சுபர், நல்ல விஷயங்கள் செய்ய வேண்டும். துலாலகத்துக்கு பற்றி லக்ன சுபர் என்று அழைக்கப்படக்கூடிய சனி பகவான் தசை இருந்தால் வாழ்க்கையில் பொற்கால வாழ்க்கை நடக்கும். புதன் மகாதசை அதே சமயத்தில் நடந்தாலும் அவருக்கு வாழ்க்கையில் வசதி வாய்ப்புகளை தரும், சுப விரயத்தை ஏற்படுத்துவான், நல்ல விஷயங்களை ஏற்படுத்துவான், நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வளர்க்கட்டுவான். பெருமாள் அவனுக்கு கும்பிட்டுட்டே இருக்கணும், யோகத்தன்மை. அதே சமயத்தில் குலதெய்வ வழிபாடும் பண்ணணும். பண்ணால் ரொம்ப நல்லது. இது செய்ய செய்ய வாழ்க்கையில் ஒரு பெரிய வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்திடுவான். பிள்ளைகளால் அவங்க எதிர் வளர்ச்சி வசதி வாய்ப்புகள் ஏற்படுத்துவோம். ஏன்னா 5 கூடிய வழியா சனி அவர் கண்டிப்பாக துலாலகத்தை பொறுத்தவரை பெண்களை கொடுப்பான். சில சமயத்தில் துலாலகத்தெல்லாம் பார்த்து 2 பெண்ணோட கொடுத்துருவான். சனி கொடுத்தா தடுக்கிற மாதிரி அவனை கொடுக்கணும்னு நினச்சாருன்னா ஒரு குழந்தை கொடுக்க முடியாது. ட்வின்ஸாக 2 குழந்தைங்க நிறைய பேர் பார்த்துருக்கோம். துலாலகத்துக்காரர்கள் நிறைய பார்த்துருக்கேன். துளாராசி துலாலகத்துக்காரர்களாம் சனி யோகாதிபதி. கண்டிப்பாக ஒரு பெண் குழந்தையை பிறக்கும், பெண்ணால் வளர்ச்சி வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்துவார். ஆண் வாரிசும் அவருக்கு நடக்கும். தொல்லையை குத்துருவார், புள்ளையை குத்தானா தொல்லையை குத்துருவார் அவர். அதனால டார்ச்சர் அனுபவி குரு இல்லை. 7ஆம் இடத்துக்கு 5ஆம் இடம், 5ஆம் இடத்துக்கு 3ஆம் இடம் இளைய சகோதரன். அப்படி வாங்கும்போது பொண்ணும் கொடுப்பாரு, அதே சமயத்தில் பிள்ளையும் கொடுப்பாரு. அது பிள்ளைய கொடுத்தாலும் தொல்லையை கொடுத்துருவார். பையன் பிறந்தா அதிர்ஷ்டம் கிடையாதுன்னு சொல்ல முடியல, தொல்லையாக இருக்கும். ஆனால் பொண்ணு பிறந்தா அவருக்கு மிக அதிர்ஷ்டம், வளர்ச்சி கொடுக்கும், வசதி வாய்ப்புகள், பெயர் புகழை கொடுக்கும், அவர் வாழ்க்கையில் நிம்மதி நிலை கொடுக்கும். மனைவியால் சமனி செவ்வாயிடுறாரு. லக்னத்துக்கு 7ஆம் இடம் செவ்வாய். மனைவியால் அடிக்கடி டார்ச்சர்கள் ஏற்படும் துலாலகத்துக்காரர்களுக்கு.
இந்த தசைலாம் நடக்கணும் யாராக இருக்கணும். அதே மாதிரி சமயத்தில் ராகு கேது தசை. இந்த ராகு கேது நல்ல வேலையில் இருந்தால் நல்லா இருக்கும். 6லேருந்து ராகு தசை நடந்தாலும் நல்லா இருக்கும். அதே சமயத்தில் 12ஆம் இடத்துல லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல கன்னி வீட்டிலேருந்து தசை நடத்தினாலும் வாழ்க்கையில் பெரிய வசதி வாய்ப்பாக இருக்குது. ஃபாரின் செல்வார், வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாட்டு மூலிமா வருமானங்கள், இதெல்லாம் வந்து அவருக்கு நல்ல ராகு மகா தசையில் நிச்சயமாக நடக்கும். அதேமாதிரி செவ்வாய் தசைன்னு வந்து சிறப்பை சொல்ல முடியாது. செவ்வாய் தசை அவருக்கு அவ்வளோ சுமாராக தான் இருக்கும். குரு தசை அதே மாதிரி தான். குரு தசை சுத்தமாக மோசமாக இருக்கும். சூரிய தசையும் அதே மாதிரி தான். இவருக்கு நல்ல தசை சனி மகாதசை, புதன் மகாதசை, சந்திர மகாதசை, சுக்கிர மகாதசை. இந்த 4 தசை யோக தசை அவனுக்கு வந்தால் போயிச்சுப்பாங்க. அவங்களுக்கு வரும்போது கரெக்டான பீரியடில் வரணும், கரெக்டான வயசில் வரணும். யோக தசைலாம் 40 வயசுக்கு மேலே தான் மேக்ஸிமம் வந்து துலாலக்னத்துக்காரெல்லாம் வந்து சனி மகாதசை வரணும். நிறைய பேர் பார்த்து சின்ன வயசில் வந்தான்னா யோகத்தை அமைச்சிடும், அதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. யோக தசையில் ஒருத்தர் பிறக்கணும், பிறந்தாவே வாழ்க்கையில் தப்பிச்சிட்டாருன்னு அர்த்தம். சனி லக்னத்தையோ லக்னாதிபதியோ பார்த்துட்டாவே அவர் வந்து வாழ்க்கையிலேருந்து ஒரு நல்ல ஒரு நிலையை வந்துடுவார். யோககாரகன் லக்ன சுபர் யோககாரகன் லக்னத்தையும் லக்னாதிபதியை பார்க்க வேண்டும். பெரிய அதிசயத்தை ஏற்படுத்துவார், வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்துவார், வாழ்க்கையில் நிம்மதியான வாழ்வு வாழ்வார்கள், வாழ்ந்து கொண்டே இருப்பார்கள், பெயர் பொருள்களை சம்பாதிப்பார்கள். வேறு ஒன்றும் கிடையாது. பெருமாளை மட்டும் என்னைக்கு கும்பிடுங்க, புதன்கிழமையில கும்பிடுங்க, வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். புரியுங்களா? அவங்க கேரக்டர் என்னன்னா, இவங்க வந்து பொதுவாகவே வந்து துலாலக்னத்துக்காரோட கேரக்டர் பொதுவாக சொல்ல போனால் அவங்களே தான் அவங்க பிரச்சனைகளை வந்து தேடிக்கிறாங்க. நான் லக்னாதிபதி, அவனே அஷ்டமாதிபதி, பிரச்சனை வெளியேந்தே வராது. நண்பர்களை அதிகமாக சேர்த்து கொள்ளக்கூடாது. ஒரு எச்சரிக்கை துலாலக்னத்துக்காரன் பொறுத்த ஏன் சொல்றேன்னா, நண்பர்களை சேர்த்து கொண்டால் பல தொல்லைகளையும் பிரச்சனைகளையும் சந்திக்கக்கூடியவார். ஏன்னா அவன் ஆறுக்கூடியவன் குரு, புரியுங்களா? அவன் ஆறாம் அதிபதி. துலாலக்னத்துக்காரால யாரெல்லாம் நண்பர்களால் சேர்த்துக்கிறோம், நம்மளால பிரச்சனை தான் வரும். தேவையில்லாம பிரச்சனை நம்ம தூக்கிட்டு போய் மாட்டி விட்டுப்பாங்க. நண்பர்களை சேர்த்துக்கொள்ளக்கூடாது. குடும்பத்தை பார்த்துங்க, குழந்தைங்களோட இருங்க, மனைவியோடு இருங்க. நண்பர்கள் கூட வெளியே போகிறதா சுத்தத்துக்கு தான் அதிகமாக ஆசைப்படுவாங்க. அவங்க நண்பர்களை சேர்ந்தாவே தேவையில்லாம பிரச்சனை தான் வருவாங்க. நிறைய ஜாதகத்தை எடுத்து பார்த்துருக்கேன். துலாலக்னத்துக்காரர்கள் அதிக பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியதுனா நண்பர்களால் தான் இருக்கும். நண்பர்களுடன் சேர்க்கையை குறைத்து கொண்டால் அவர் வாழ்க்கையில் பல வெற்றிகளை அடைவார்கள். குரு தசை நடக்கக்கூடாது, தொல்லைகளை அனுபவிப்பாங்க. சனி தசை நன்மையை செய்யும், புதன் தசை நன்மையை செய்யும், சந்திரமகாதசை நன்மையை செய்யும், சுக்கிர மகாதசை நன்மையை செய்யும். 4 தசை வந்தாவே வாழ்க்கையில் போதும், வாழ்ந்துட்டா கரெக்டான பீரியட் அவங்க வந்துச்சுன்னா நல்லா லைஃப்பில் செட்டில் ஆகிடுவாங்க.
வீடு, வண்டி, வாகனம், வாசல், இந்த மாதிரி எல்லாமே அமையும். இல்லை சனி யோகாதிபதினால வீடு வண்டி வாங்கலாம், பழசாக வாங்கணுமா அப்படிலாம் கிடையாது. பழைய வண்டியை அவங்களுக்கு வந்து வாங்கினாலும் அவங்க அதிர்ஷ்டம் தான். புது வண்டி வாங்கினாலும் அவங்களுக்கு அதிர்ஷ்டம் தான். வாகனக்காரகன் சுக்கிரன் இல்லையா, சனி வந்துட்டாவே அவர் பார்த்துட்டாவே ஒரு பழைய வண்டி இருந்தால் அவங்களுக்கு லைஃப் ஃபுல்லாக அப்படியே இருக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. துலாலகத்துக்காரர்கள் சிறப்பான நன்மைகள் அடைவார்கள் என்பது உறுதியாக சொல்ல முடியும். அவங்க யோக தசையில் நிச்சயமாக வாழ்க்கையில் வெற்றி பெற்று பல இன்பங்களை, சந்தோஷங்களை, சொந்த பந்தங்களை ரொம்ப அனுசரிக்கக்கூடிய ஒரு லக்னம் பார்த்திங்கன்னா துலா லக்ன காலம் தான். தாய்மாமனோட உறவுலாம் வந்து நல்ல முறையாகவே இருக்கும். மாமாங்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க நிறையா. ஏன்னா சனி தான் யோகாதிபதி ஆச்சே, மாமா வந்து கண்டிப்பாக துலாலக்னத்துக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க. அவரால் இவருக்கு கொஞ்சம் வசதி வாய்ப்புகள்லாம் வந்து நிச்சயமாக வெற்றி பெற்று வளர்ச்சி மாற்றங்கள்லாம் அவருக்கு ஏற்படும். எப்பவுமே அவங்க தாய்மாமன் உறவு எப்பவுமே நல்லாயிருக்கும். அதெல்லாம் வந்து உறுதியாக சொல்லலாம். அதனால் நல்ல யோக தசை வந்து தான் எல்லாருமே வாழ்க்கையில் வந்து சக்ஸஸ் பண்ணிக்கலாம். யோக தசை வர வேண்டும், துலாலக்னத்துக்கு வெற்றிகளை வரணும். பெருமாள் கொடுப்பா குலதெய்வ வழிபாடு நிச்சயமாக செய்யுங்கள். சரிங்களா? நல்லது, நிச்சயமாக நடக்கும், உறுதியாக சொல்லலாம். அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக எங்கே எல்லாருமே அவங்க குலதெய்வத்தையும் அவங்க தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரி இஷ்ட தெய்வத்தையும் வணங்கினால் வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி பெறுவார்கள். சரிங்களா? ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வந்து ஜோதிட ரீதியான சந்தேகம் எதுனா இருந்தால் கண்டிப்பாக தொடர்பு கொள்ளவும். சரிங்களா? சப்ஸ்கிரைப் யாராக பண்ணாமல் இருந்தால் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பல ஜோதிட அரிய தகவலை தெரிஞ்சுக்கொள்ளலாம். தினம் தினம் வந்து ஒவ்வொரு ஒரு தகவல் சொல்லலான்னு இருக்கேன். ஏன்னா நிறைய பேருக்கு எல்லாமே தெரிஞ்சிடும்னு சொல்ல முடியாதுங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து கற்றது கை மண்ணளவு கல்லாத உலகளவு மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஜோதிட விஷயத்தெல்லாம் வந்து நான் எல்லாருக்கிட்டையும் பகிர்ந்துக்கணும்ன்றதுக்காக எல்லாருக்கும் சிறப்பான முறையில் எளிய முறையில் சொல்கிறேன். இந்த பரிகாரம் கூட நிறைய பேர் கேட்பாங்க என்கிட்ட வந்து, சார் இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி இருக்குது, இப்போ என்ன பரிகாரம் சார், இப்போ என்ன தான் பண்ணுறது? ஜோதிடத்தில் எனக்கு தெரிஞ்சு பரிகாரம் என்பதே கிடையாது. பரிகாரம் என்பது கர்ம வினைப்பெண்ண அவன் அனுபவிச்சே தீரணும். அப்படிங்களா? அவன் வந்துக்கு அந்த தசாபுத்திகள் ஏற்ற போல் வந்தால் தான் அவன் வந்து தீர்த்துக்க முடியும். கடவுள் இருக்கார், கடவுள் வழிபாடால் கடவுள் வழிபாட்டை தான் வழிபாடு பண்ண சொல்லணும். கடவுளை வழிபாடு பண்ணால் அந்த பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் வழி தீர்த்துக்கலாம். அதனால் வந்து நீங்கள் எதுக்கும் பரிகாரம்னு சொல்லி எல்லாரும் ஏமாத்துறாங்க. அந்த ஏமாற்றத்தெல்லாம் நீங்கள் வந்து தயவுசெய்து அந்த கடவுளை நம்புங்கள், கடவுள் வழிபாடு பண்ணுங்கள். சிறந்த முறையில் வாழ்க்கையில் பெரிய வளர்ச்சி அடைவீர்கள். எப்போவுமே நான் கடவுளை கும்பிட சொன்னால் யார் யாருக்கு எந்தெந்த தெய்வமோ அந்தந்த தெய்வத்தை வணங்கிட்டு பேசாமல் வேலையை பாருங்கள், எல்லாமே வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். சரிங்களா? அதனால் இந்த சந்தேகம் எதனா இருந்தால் அந்த ஸ்க்ரீன் தெரிய நம்பருக்கு கண்டிப்பாக ஃபோன் பண்ணுங்கள். உங்களுக்கு சந்தேகம் டவுட் எதனா இருந்தால் அதை கிளியர் பண்ணி கொடுக்குறேன். வேறு ஒன்றும் கிடையாது. முதல்ல உங்களுக்கு என்ன தசை நடக்குது, என்ன தசாபூத்தி நடக்குது, எந்த தெய்வத்தை வணங்கலாம், இதெல்லாம் வந்து நீங்கள் ஒவ்வொரு வாட்டி தெரிஞ்சுக்கணும். அவன் ஜாதகத்தை நீங்களோட பார்த்துக்கலாம். அவங்க ஜாதகத்தை இன்னும் ஜோதிடரை காத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. புரியுங்களா? உங்களுக்கு ரெகுலராக நீங்கள் பார்க்குற ஜாதகத்தை ஜோதிடரை பார்க்குறாங்களா பாருங்கள், தவறு கிடையாது. அவங்க பார்த்துட்டு என்ன தசா சார் நடக்குது, என்ன புத்தி சார் நடக்குது, என்ன அந்தரம் நடக்குது, அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சிங்கன்னா அதுக்கேற்ற வழிபாடு பண்ணால் அது நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க.
சரிங்களா? போங்க, இந்த மாதிரி இப்போ ஆலோசனை நடக்குது, அஷ்டமி நடக்குது, இன்னும் 6 மாதத்துக்கு சரியாக போயிடும் போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. ஒரு தசைக்கு ஒரு பீரியடு இருக்குது, ஒரு புத்திக்கும் ஒரு காலகட்டத்துக்கும் அதுக்கு ஏற்றா போல் நிச்சயமாக நடக்கும். அது நடக்கும்போது உங்களுக்கே தெரியும். துலாலக்னத்தை பற்றினா ரொம்ப எக்ஸலண்ட்டானவங்க சரிங்களா? அறிவுனா வாழ்க்கையின் எல்லாருக்கும் வழிகாட்டுவாங்க. நண்பர்களை சேர்த்துக்கொள்வது, நண்பர்களை மட்டும் குறைச்சிக்கொள்ளுங்க. இந்த லக்னத்துக்காக நண்பரை குறைத்து கொண்டால் வாழ்க்கையில் நிச்சயம் பெரிய அளவில் வெற்றி அடைவார்கள் என்று சொல்லி நன்றி, வணக்கம்.